ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இன்னி இந்த கிளைமேட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சேஞ்ச் ஆனதில் எல்லாருக்கும் தலையில் நீர் கோர்த்து தலைவலி இப்போ காய்ச்சல்னு விடாமல் வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ நம்ம ஆஸ்பத்திரிக்கு போய் ஏகப்பட்ட காசு எங்களுக்கு செலவு. ஸோ பார்த்து இதெல்லாம் நமக்கு செட் ஆகாதுன்ட்டு தலையில் நீர் கோர்த்து எல்லாம் சளி பிடிச்சி இருமல் சளிமாக இருக்கும். ஸோ அதுக்கான மருந்து தான் இந்த நண்டு கிரேவி. நீங்களும் ஒருத்தரை செஞ்சு பாருங்கள். இந்த பனி டயத்தில் நம்ம வந்து நண்டு சாப்பிட்டோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். பிள்ளைங்க லீவில் இருந்தாலும் சரி, ஸ்கூல் விட்டு வந்தாலும் சரி, நான் உடனே செஞ்சு கொடுத்துருங்க. இதுக்கு வந்து நான் நல்ல நயமான ப்ளூ நண்டு வாங்கியிருக்கேன். ப்ளூ நண்டு வாங்கும்போது பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஒரு கிலோ வந்து எழுநூறுவா எண்ணூறுரூவா விற்கும், வாங்கிருங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அரை வறுத்து அரைக்க பொடி வந்து என்னென்னு பார்த்திங்கன்னா நாலு ஸ்பூன் மல்லி, ஒரு ரெண்டரை ஸ்பூன் மிளகு, ரெண்டு ஸ்பூன் சீரகம், ரெண்டு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் ஜாய் சீரா, கொஞ்சம் வெந்தயம் கால் ஸ்பூன் எடுத்திருக்கேன். இது போக ஒரு ஸ்பூன் சதக்குப்பை எடுத்திருக்கேன். அப்புறம் வந்து மஞ்சள் வந்து பார்த்திங்கன்னா பொடி எடுக்காதீங்க, விராலி மஞ்சள் எடுத்துக்கோங்க. பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி, ஸ்டார் அனாசி எடுத்திருக்கேன். ஒரு அஞ்சாறு மிளகாய் எடுத்திருக்கேன். இவ்வளோ தான் காரத்துக்கு. அப்புறம் இஞ்சி, சின்ன வெங்காயம் ஒரு கால் கிலோ சின்ன வெங்காயம், வெள்ளைப்பூடு எடுத்திருக்கேன். அவ்வளோ. இது வந்து தாளிக்க பெரிய வெங்காயமும் வந்து தாளித்து விட்றதுக்கு மட்டும், தக்காளி, பெரிய வெங்காயம், மிளகாத்தூள் இதெல்லாம் தாளிக்கிறதுக்கு. இப்போ பொடி அரைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்சுருக்க மல்லி, மிளகு, சீரகம், சோம்பு, வெந்தயம், ஜாய் சீரா, சதக்குப்பை சேர்த்துருக்கோம். அது போக பட்டை, கிராம்பு, ஏலக்காய் பார்த்துக்கோங்க. அதோட மஞ்சக்கிழங்கு மஞ்சக்கிழங்கு நல்லா வறுத்துட்டு இடிக்கிற உரல்ல நம்ம இடித்து நம்ம பொடி பண்ணோம் அப்படின்னு சொன்னால் செம சூப்பராக இருக்கும். இந்த மாதிரிக்கு மருந்து குழம்புலாம் நீங்கள் தயார் பண்ணும்போது மஞ்சள் பொடி சேர்க்காதீங்க, விராலி மஞ்சள் சேர்த்துக்கோங்க. நல்லா வறுத்து எடுத்து வச்சு எல்லாத்தையும் வாசம் வர அளவுக்கு இது நல்லா ஆறட்டும். ஆறவும் இதை நைஸாக நல்லா பொடியாகவே மிஷின் மிக்சிலே திரித்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கிரேவிக்கு வந்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் நான் ஒரு கால் கிலோ வெங்காயத்துக்கிட்ட எடுத்திருக்கேன். ஒன்றே கால் கிலோ நண்டு இருந்துச்சு. ஸோ அதுக்கான தேவையான அளவு நான் இப்போ எடுத்திருக்கேன். ஒரு பதினஞ்சு இருபது வெள்ளைப்பூடு எடுத்திருக்கேன். நல்லா ஒரு பெரிய துண்டாக ஒரு துண்டு இஞ்சி எடுத்தாச்சு. கருவேப்பிலை சேர்த்து கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றி இதை நல்லா வதக்கி எடுத்துக்கிறலாம் நம்ம. இப்போ இந்த பொடியை மொதல் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இந்த பொடியில் சேர்த்துருக்க எல்லா பொருளும் உங்களுக்கு மறுபடியும் வேணும்னா சொல்லுங்கள், நான் கமெண்ட் பாக்ஸில் போட்டு விட்றேன். உங்களுக்கு பாருங்கள், ஃபஸ்ட்டு கமெண்ட்ஸில் பின் பண்ணி விட்றேன். இதுக்கு கண்டிப்பாக நீங்கள் வந்து நல்லெண்ணெய் தான் சேர்க்கணும். நல்லெண்ணெய் குளிர்ச்சி, நண்டு வந்து சூடு. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எண்ணெய் நல்லா காயட்டு, காய்ஞ்சதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க பல்லாரி வெங்காயம் நல்லா பெரிய பல்லாரி வெங்காயமாக நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன், பச்சை மிளகா, தக்காளி, இதுதான். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விடணும். நல்லெண்ணெய் நான் வந்து ஒரு இரநூறு கிராம் நல்லெண்ணெய்கிட்ட சேர்த்துருக்கேன். ஒன்றேகால் கிலோ நமக்கு வந்து நண்டு இருக்குது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இரநூறு கிராம் நல்லெண்ணெய் சேர்க்கணும்.
இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற இஞ்சி வெள்ளைப்பூடு அரைச்சாச்சு. இஞ்சி வெள்ளைப்பூடு வெங்காயத்தை ஃபஸ்ட்டு அரைச்சாச்சு. அந்த பேஸ்ட்டை வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த வதக்கிக்கிட்டு இருக்கிற வெங்காயத்தோடையே சேர்த்துடணும். வெ இது வந்து பார்த்திங்கன்னா என்னால் வந்து நிற்க முடியல. அதனால் எங்கள் வீட்டுக்காரர் நான் வதக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வாங்கிட்டாங்க. ரொம்ப வந்து இந்த ப நம்ம வந்து மழை வெயில் மழையெல்லாம் தாங்கிடுறோம். இந்த பனி வந்து நமக்கு தாங்க முடியல. ஸோ இந்த டயத்தில் வந்து நம்ம வந்து நண்டு சாப்பிடும்போது நமக்கும் உடம்புக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்க நண்டை சேர்த்துக்கிருவோம். நம்ம வந்து அரைச்சி ஊற்றின வெங்காயம், சின்ன வெங்காயம், இஞ்சி வெள்ளைப்பூடு எல்லாமே சேர்த்து நல்லா வதக்கி அப்புறம் நம்ம கழுவி சுத்தமாக வச்சுருக்க நண்டு அதோடு சேர்த்து பிரட்டி விடணும். நல்லா சுருள சுருள இதை பிரட்டணும். நான் வைக்கிற இந்த மெத்தடில் நீங்கள் ஒருத்தரை வச்சு பாருங்களேன், செம்ம டேஸ்ட்டாக சூப்பராகவும் இருக்கும். இது ஒரு மருந்து குழம்பு மாதிரிக்கே நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எந்த ஒரு கலர் பொடி இதெல்லாம் சேர்க்க மாட்டோம். நம்ம வீட்டில் வந்து நம்ம இந்த மாதிரி நம்ம வறுத்து அரைச்சி வைக்கிற பொடி வந்து குழம்பு வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. அந்த கிரேவி வந்து பார்த்திங்கன்னா அதுக்குன்னே தனி டேஸ்ட்டு. நீங்கள் வந்து நீங்கள் கடைக்கு போனால் கூட இந்த மாதிரி ஒரு சாப்பாடு உங்களுக்கு கிடைக்காது. அந்த அளவுக்கு வந்து அந்த வறுத்து அரைச்ச பொடி வந்து இருக்குது. உங்களுக்கு என்ன போட்டேன் அப்படின்னு மறுபடியும் சொல்கிறேன். மல்லி பொடி நாலு ஸ்பூன் மல்லி, ரெண்டரை ஸ்பூன் வந்து மிளகு, ரெண்டு ஸ்பூன் சோம்பு, ரெண்டு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் சதக்குப்பை, அரை ஸ்பூன் ஜாய் சீரகம், வெந்தயம் அரை ஸ்பூன் சேர்த்துருக்கோம். அது போக மிளகா வத்தல் ஆறு ஏழு மிளகா வத்தல், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஸ்டார் அன்னாசிப்பூ சேர்த்தாச்சு. கருவேப்பிலை ஒரு க ஒரு கொத்து போட்டு எல்லாத்தையும் பொடியாக வறுத்து எடுத்தாச்சு. மஞ்சள் ஒரு கிழங்கு போட்டிருக்கு. இப்போ அந்த எல்லாத்தையும் பொடியாக நம்ம அரைச்சி வச்சுருக்கோம். இந்த பொடி தான் இதனுடைய ஸ்பெஷலே. இப்போ வந்து பாருங்கள், நான் மசாலாவோட சேர்த்து வதக்கும் உப்பு சேர்த்தாச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் அந்த நண்டு மசாலா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ஒரு தடவை இதே மாதிரிக்கே நீங்கள் வறுத்து அரைச்சி செஞ்சு பாருங்கள். சதக்குப்பை வந்து பார்த்திங்கன்னா நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். அது வாங்கி நீங்கள் ஒரு நூறு இல்லை ஐம்பது வாங்கி ஒரு பாட்டிலில் கொட்டி வச்சுக்கோங்க. நம்மளுடைய சமையலில் நிறைய சதக்குப்பை அந்த மாதிரிக்கே மூலிகை ஜாமான்லாம் போட்டு தான் நம்ம வந்து சமைப்போம். ஸோ நீங்கள் அதை வாங்கி வச்சுக்கோங்க. வர்ற வீடியோவில் நம்ம என்ன செய்யலாம் அப்படின்றத நிறையா வீடியோ உங்களுக்கு நான் போடுறேன். அது ஒரு ஜீரகம் மாதிரிக்கே தான் இருக்கும். இப்போ வந்து நல்லா நம்ம போட்ட பொடியோடு சேர்த்து நல்லா வதக்கி விட்டாச்சு. வதக்கி நல்லா மசாலா இறங்கும். தேவையான அளவு தண்ணி ஊற்றியாச்சு. நல்லா நெஞ்சு சளி பிடிச்சிருக்கு, மண்டையில் நீர் கோர்த்துருக்கு, தலையில் நீர் கோர்த்துக்கிட்டு ரொம்ப நிறைய பேர் இப்போ சைனஸ் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்றவங்களாம் கண்டிப்பாக இந்த மாதிரி ஒருத்தர் நண்டு குழம்பு வச்சு பார்த்துன்னு வருங்க. செம்ம சூப்பராக இருக்கும். நல்ல ரிசல்ட். நம்ம போய் ஆஸ்பத்திரியில் போய் நான்லாம் எனக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து ஊசி போட்டாச்சு இந்த காய்ச்சல் வந்து. இப்போ காய்ச்சல் விட்டதுமே முதல் வேலை நண்டு வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான். ஸோ நண்டு வச்சா தான் இந்த சளி வந்து நமக்கு விடும். அப்படி பயங்கர இருமல் தாங்க முடியல. ஸோ இப்போ வந்து நண்டு வச்சு சாப்பிட்டோம்னா அப்படியே அரெஸ்ட் ஆயிடுச்சு. நம்ம போட்ட அந்த மருந்துக்கு அவ்வளோ ஒரு பவர் இருக்குது. நம்ம மதுரையை பொறுத்த வரைக்கும் உணவே மருந்து அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழியே இருக்குது பாருங்கள். நம்ம வந்து யாருனாலும் சொல்லுவாங்க, பட் அந்த மதுரை சைடு வந்து சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா எல்லா மருந்து ஜாமானும் உணவுலேயே சேர்த்துருவோம்.
இப்போ பாருங்கள், நம்ம போட்ட எல்லா மசாலாவும் நல்லா ரெடி ஆயிடுச்சு. நம்ம சின்ன வெங்காயமும் த இஞ்சி வெள்ளைப்பூடு வதக்கி பேஸ்ட்டை அரைச்சி சேர்த்துருக்கோம். அதுவும் நல்லா மசாலாவோடு சேர்ந்து இறங்கிருச்சு. எக்ஸ்ட்ரா நல்லா காரம் வேணுன்றவங்க குழம்பு பொடி சேர்த்துக்கோங்க. நான் குழம்பு பொடி ஒரு ஸ்பூன் சேர்த்தேன், உங்களுக்கு அது எனக்கு காமிக்கலை. பட் இதில் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு கலர் பொடியும் நம்ம சேர்க்க போகிறது கிடையாது. இப்போ நம்மக்கிட்ட ஆர்டர் கொடுக்குறவங்களுக்கும் நான் இந்த மாதிரி தான் சமைச்சு கொடுப்பேனே தவிர இதில் எந்த ஒரு கலர் பொடியும் சேர்க்க மாட்டேன். நம்மளுடைய கலர் இதுதான், இப்படி தான் இருக்கும். இது நேச்சுரலான ஒரு கலர். நீங்கள் நல்லா டார்க் ரெட்டாக வேணும் அப்படி சொன்னால் கண்டிப்பாக நம்மக்கிட்ட கிடைக்காது. நம்மளுடைய வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் நம்ம க்ளவுட் கிச்சனுக்கு நம்ம இப்படி தான் சமைப்போம். ஆர்டர் கொடுத்து சமைக்க சொல்லி கேட்குறவங்களுக்கும் இந்த மாதிரி தான் நாங்கள் சமைச்சு கொடுக்குறோம். இந்த மாதிரி தான் மசாலா பொடியை அரைப்போம் நாங்கள். இந்த பொடியை வந்து உடனேக்கு உடனே வறுத்து அரைச்சி நம்ம செஞ்சு கொடுக்குறது இப்படி தான் இருக்கும். வந்து பார்த்திங்கன்னா செக்க செவீர்னு சாப்பிடணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நம்ம வந்து அதை செய்ய மாட்டோம். ஏன்னா எந்த கலர் பொடியும் நமக்கு பிடிக்கவும் செய்யாது. நல்லா உங்களுக்கு நேச்சுரல் கலர் வேணும் அப்படின்னு சொன்னால் இந்த மெரூன் கலர் எப்படி வரும்னு கேட்டிங்கன்னா மிளகு, மல்லி, மிளகா வத்தல் இது மூணையும் வறுத்து நம்ம அரைக்கும் போது இந்த மாதிரிக்கு ஒரு மாதிரி கோல்டு மெரூனாக நமக்கு வந்து குழம்பு கிடைக்குமே தவிர செக்கச்செவீர்னு கிடைக்காது. ஏன்னா செக்கச்செவீர் வேணும்னா நீங்கள் கலர் பொடி போட்டால் மட்டும்தான் கிடைக்கும். இந்த மாதிரிக்கு நேச்சுரல் கலராக சாப்பிடுங்க. இந்த கலர் பொடி எந்த ப்ரிசர்வேட்டிவும் சாப்பாட்டில் சேர்க்காதீங்க, அஜினமோட்டோ சேர்க்காதீங்க. நம்மளுடைய மிளகை எல்லா வயி வயிற்று பிரச்சனையும் நமக்கு சுகமாக்கி கொடுக்கும். இப்போ பாருங்கள், நாங்கள் சாப்பிட்ட உடனே எங்கள் குடும்பத்தில் எல்லாத்துக்குமே நல்ல இருமல் சளியெல்லாம் விட்டுருச்சு. ஸோ அதனால் நீங்களும் ஒருத்தரை இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். நல்லா சுட சுட சாதத்தில் நம்ம சூப்பரான நம்மளுடைய நண்டு கிரேவி சாப்பிட்டாச்சு. இந்த பௌர்ணமி டைம்னால கொஞ்சம் நண்டு வந்து சின்ன சின்னதாக தெரிஞ்சிச்சு. பட் ஆனால் வர ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு அமாவாசை, அதனால் அதுக்கப்புறம் வாங்கினீங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா பாப்பா ஒரு ப்ரோக்ராமுக்கு இன்வைட் பண்ணியிருந்தாங்க, எல்லோரும் போயிருந்தோம். ஸோ அங்கே வந்து பார்த்திங்கன்னா நல்லா கிறிஸ்மஸ் ஆரம்பிச்சாச்சு. கேக்கு ப்ளம் கேக்கு ஊற போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ பாப்பாவை ஊற போட்டுட்டா இந்த டிசம்பர் ஒன்றாந்தேதி உங்களுக்கு கிறிஸ்மஸ் ஆஃபர் என்ன அப்படின்றத உங்களுக்கு அறிவிப்பு கொடுத்துருவோம். ஆர்டர் கொடுக்குறவங்க ப்ளம் கேக்குக்கு சீக்கிரமாக ஆர்டர் கொடுக்குங்க. நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸுக்கு வந்து நீங்கள் கொடுங்க. இன்ஸ்டாகிராமில் வந்தாலும் சரி, நம்மளுடைய திருமதி நாச்சியார் இல்ல யூ இன்ஸ்டாகிராமுக்கும் அவர் டெய்லி பிரெட் அந்த இன்ஸ்டாகிராமும் எங்களோட இதை நீங்கள் வாங்க, அதில் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எல்லா எல்லா கேக்கும் வீடு தேடி உங்களுக்கு வந்துடும். இந்த கிறிஸ்மஸ் ஆஃபரையும் பயன்படுத்திக்கோங்க. பாய்.